Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் கோதுமை ரவை மெஷர் பண்ணமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் ஒரு மிக்சிக்கு சேர்த்து ஒரு பல்ஸ் மோடில் விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு நாலஞ்சு டைமுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸில் ஒரு இந்த மாதிரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடயே பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி சொரக்காயை நான் துருவி எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சமாக சொரக்காய் எடுத்து இந்த மாதிரி துருவி எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சொரக்காய் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சுருங்கி வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் ரெண்டரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு கொத்து மல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கோதுமை ரவையை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது ஓரளவுக்கு கட்டி தட்ட ஆரம்பிக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக வர கன்சிஸ்டன்சிக்கு இதை நம்ம வெளியில் எடுத்து ஆற வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்போ இதை நம்ம கொழுக்கட்டைகள் மாதிரி இந்த மாதிரி செஞ்சு இதை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இதை ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இந்த கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நம்ம டிஃபனு டின்னரு எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணலாம். எப்போவுமே ஒரே மாதிரி கோதுமை ரவை அப்படின்னாலே நம்ம உப்புமா தான் ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி கொழுக்கட்டையை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சொரக்காலாம் சேர்த்துருக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.